மடிநோய் ஒரு ஆபத்தான நோய்க்கு அதுக்கு நம்ம சோத்துக்கத்தாழ சுண்ணாம்பு மஞ்சளை வச்சு நம்ம சரி பண்ணுறதுக்கான ஒரு வழியை இந்தியா முழுவதும் வெற்றிகரமாக கொண்டு போயாச்சு. அடுத்தது செனை பிடிக்கிறது. வருஷத்துக்கு ஒரு கன்று இல்லை ஒரு பன்னெண்டு ப பதினஞ்சுலேருந்து பதினாறு மாதத்துக்குள்ளேயாவது ஒரு கன்று எடுத்தால் மட்டும்தான் ஒரு கறவை மாட்டு பண்ணை வெற்றிகரமாக செயல்பட முடியும். அதற்கு மூன்று செய்திகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று என்னென்னா, இருபது நாள் அந்த கரெக்டாக இருபது நாள் சரியாக வந்தால் தான் செனை பிடிக்கும். இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ரெண்டு நாளோ பதினெட்டு பத்தொம்போது நாள் வந்தால் செனை பிடிக்காது. அடுத்தது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே அந்த பருவ அறிகுறிகள் மாறணும். கண்ணாடி போல அந்த வழு அடிக்கிறது இருக்கணும் திரவம். இதில் எதையாவது ஒன்று மாற்றம். சில பேர் வெள்ளையா இருக்குமாங்க. வெள்ளைன்னா பால் மோர் தயிர் தான் வெள்ளை, அது கிடையாது. இருந்தால் செனை பிடிக்காது, செனை பிடிச்சாலும் தங்காது. ஸோ இந்த மூன்றும் சரியாக இருந்ததானால் செனை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது மூணும் சரியா இருந்தும் பிடிக்கலைன்னா என்ன ஆகும் பொழுது கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் இருப்பதை வந்து உணர்ந்து ஒரு நீண்ட ஆய்வு டாக்டர் சதீஷ்குமார் என்ற பேராசிரியர் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அலு பல்கலைக்கழகத்தில் நாங்கள் ஒன்றாக பணியாற்றிய பொழுது அதற்கான பல ஆய்வுகள் செய்து கண்டுபிடிச்சது என்னன்னா, ஒரு முழம் நம்ம எப்படி சோத்துக்கத்தாழையை மடி நோக்கி சொல்கிறோமோ அது மாதிரி முதல்ல முள்ளங்கி நாலு நாளைக்கு காலையில் சாயந்தரம் ஒவ்வொரு முள்ளங்கி, அடுத்த நாலு நாளைக்கு ஒரு சோத்துக்கத்தாழை ஒரு நூற்றம்பது கிராமில் காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று, நாலு நாளைக்கு எட்டு நாள் ஆச்சு. அடுத்தது முருங்கைத்தழை நாலு கைப்பிடி அரைச்சி நாட்டு சர்க்கரையில் பிசைஞ்சு காலையில் சாயந்தரம்னு நாலு நாளைக்கு. அடுத்தது பிரண்டை நாலு நாலு கைப்பிடி அரைச்சி அந்த அடுத்த நாலு நாளைக்கு காலையிலையும் மாலையிலையும். கடைசி அந்த பதினேழுலேருந்து இருபதாவது நாள் அந்த கடைசி நாலு நாளில் கறிவேப்பிலை நாலு கைப்பிடி எடுத்து அரைச்சி நாட்டு சர்க்கரையில் பிசைஞ்சு என்னைக்கு காலை கத்துதோ அன்னையிலேருந்து இருபது நாள் தொடர்ந்து கொடுத்துட்டு எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் போட்டிங்கன்னா உடனே செனை பிடிச்சிரும். சில மாடுகள் வந்து கத்துறது இல்லை, ஒன்றுமே பிற எதுவுமே தெரியல சார்னு சொன்னீங்கன்னா எப்போ வேணாலும் இந்த மருத்துவத்தை ஆரம்பிங்க. குறைஞ்ச பக்கம் இரண்டு சுழற்சி கொடுங்க, ரெண்டு முறை அதை கொடுக்கணும். இதை கொடுத்து கால்நடைகளில் ஒரு வருஷத்துக்கு அல்லது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு கன்று என்ற முறையிலே வெற்றிகரமாக நீங்கள் கறவை மாடு நடத்துவதற்கு பண்ணையாக அதில் ஒரு லாபம் பார்ப்பதற்கு இந்த முறை அவசியம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.